ஏழு நாள் பேட்டரி பேக்கப், லொகேஷன் ட்ராக்கிங், வெறும் எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதுக்கு jio Bharat phone. இந்திய வாடிக்கையாளர்களை மையமாக கொண்டு ரிலையன்ஸ் jio நிறுவனம் வடிவமைத்த jio Bharat phone இப்போது புதிய பாதுகாப்பு அம்சங்களுடன் சந்தையில் கிடைக்கிறது. குழந்தைகள், பெண்கள் மற்றும் முதியவர்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு குறைந்த விலையில் நவீன அம்சங்களை வழங்குவதே இதன் முக்கிய நோக்கம் என்று jio தெரிவித்துள்ளது. தற்போதைய டிஜிட்டல் உலகில் அதிகரித்து வரும் ஆன்லைன் மோசடிகள், பாதுகாப்பு சவால்கள் எதிர்கொள்ளும் வகையில் சேஃப்டி ஃபர்ஸ்ட் அம்சங்களுடன் இந்த புதிய பதிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. புதிய jio Bharat போனின் மிக முக்கியமான பாதுகாப்பு அம்சம் அதன் நிகழ்நேர லொகேஷன் கண்காணிப்பு அமைப்பு, அதாவது ரியல் டைம் லொகேஷன் ட்ராக்கிங் ஆகும். இதன் மூலம் பயனாளர்களின் குடும்ப உறுப்பினர்கள் அல்லது பாதுகாவலர்கள் அவர்கள் எங்கிருக்கிறார்கள் என்பதை உடனடியாக தெரிந்து கொள்ள முடியும். பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளின் இருப்பிடத்தை கண்காணிக்கவும், பயணங்களின் போது முதியவர்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் இந்த அம்சம் பெரிதும் உதவும். இந்த பாரத் போனில் பயன்பாட்டு கட்டமைப்பு அமைப்பும் வழங்கப்படுகிறது. இதன் மூலம் பெற்றோர், பாதுகாவலர் குழந்தைகள் போனை பயன்படுத்தும் நேரத்தை கட்டுப்படுத்தலாம். மேலும் தேவையற்ற அழைப்புகள் மற்றும் குறுஞ்செய்திகளை தடுக்கும் வசதிகளும் இதில் சேர்க்கப்பட்டுள்ளன. இது முதியவர்கள் மற்றும் குழந்தைகள் தேவையற்ற தொந்தரவுகள் வருவதை தடுக்கிறது. புதிய jio Bharat போனின் மற்றொரு சிறப்பு அம்சம் அதன் நீண்ட நேர பேட்டரி பேக்கப் ஆகும். இந்த போனை ஒரு முறை முழுமையாக சார்ஜ் செய்தால் ஏழு நாட்கள் வரை பயன்படுத்த முடியும். இது மின்சாரம் அடிக்கடி தடைபடும் கிராமப்புறங்களில் அல்லது அவசர காலங்களில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நீண்ட நேர பேட்டரி ஆயுளை விரும்புபவர்கள் இது ஒரு சிறந்த தேர்வாக அமைகிறது. இத்தனை பாதுகாப்பு அம்சங்களும் நவீன அம்சங்களும் கூடிய jio Bharat போனின் விலை வெறும் எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ஆகும். தீபாவளி சிறப்பு சலுகையாக வாடிக்கையாளர்கள் நூறு ரூபாய் செலுத்தி முன்பதிவு செய்யலாம். இந்த போன் jio stores, mobile கடைகள், jio ஸ்மார்ட், அமேசான் மற்றும் ஸ்விக்கி இன்ஸ்டாமார்ட் உள்ளிட்ட பல்வேறு விற்பனை மையங்களில் கிடைக்கிறது. குறைந்த விலையில் சிறந்த பாதுகாப்பு அம்சங்களை வழங்கும் இந்த போன் குடும்ப பாதுகாப்பை விரும்பும் பெற்றோர்கள், முதியவர்கள் மற்றும் பெண்களுக்கு ஒரு சிறந்த தேர்வாகும். இதன் விலை நாடு முழுவதும் வாடிக்கையாளர்கள் மத்தியில் பெரும் ஆர்வத்தை ஏற்படுத்தியுள்ளது.